கேரளா மாநிலம் பாலக்காடு பகுதியில் வாளையார் அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே நடைபெற்றுட்டு வரக்கூடிய jailer two திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் கலந்து கொள்ள superstar போயிருக்காங்க. அங்கே போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் எப்பவும் போல் சூப்பர் ஸ்டாருக்கு வழிநெடுகிலும் ரசிகர்களுடைய விசில் சத்தம், ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, போகிற இடங்களில் பூரா செல்ஃபி எடுக்கிறதுக்காக ரசிகர்களுடைய அந்த படையெடுப்பு அப்படின்னு superstar போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் அன்பும் நேசமும் பாசமும் ரசிகர்கள் வந்து கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாரும் சூப்பர் ஸ்டாரும் எப்பவும் போலவே ரசிகர்களை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகராக எல்லா ரசிகர்களோடையும் கை கொடுக்கறதா இருக்கட்டும், ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், செல்ஃபி எடுத்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்கும் முடிந்த அளவு கையசைத்து தன்னுடைய நன்றியை அன்பை superstar rajinikanth அவர்களும் வெளிப்படுத்திட்டு தான் அந்த இடத்த விட்டு போயிட்டுருக்காங்க. தொடர்ந்து இப்போ படப்பிடிப்பு அங்கே தான் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அங்கே நிறைய பிரம்மாண்டமான செட்லாம் வந்து போடப்பட்டிருக்கு கேரளாவில் பாலக்காட்டில் இருக்கக்கூடிய அந்த வாளையார் பகுதியில். அங்கே பல சண்டை காட்சிகள், jailer two திரைப்படத்தினுடைய முக்கியமான ஃபைட் சீக்வன்ஸ், அதுமாதிரி படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்களில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் அங்கே வந்து இப்போது ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல காட்சிகள் jailer two திரைப்படத்தில் அங்கே தான் வந்து ஷூட் செய்யப்பட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப படம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நெல்சன் அவர்கள் jailer two பற்றி சொல்லும்போது, இப்போ தான் வந்து ஷூட் வந்து போயிட்டுருக்கு, அதனால நான் இப்போ நான் படத்தை பற்றி எதுவும் சொல்லி அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து ஏற்படுத்த விரும்பலை. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமானாலும் சில பேருக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். அதனால் அதிகமான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகிற விதத்தை நான் எதையும் வந்து சொல்ல விரும்பலை அப்படின்னு நெல்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இப்போ ஒரு ஊடகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில். நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு முடிவு தான். கண்டிப்பாக படத்தில் ரிசல்ட்டில் அதை வந்து அவர் காமிக்கட்டும். நான் கூலியில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னுடைய ஸ்டைலில் சூப்பர் ஸ்டாரை மிரட்டலாக காமிச்சார். அதுலேயும் அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் மறக்கவே முடியாது, இப்போவே கண்ணுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு இன்னமும். அதேமாதிரி அந்த வகையில் ஜெயிலர் ஒன்லேயே அவர் ஒரு தரமான சம்பவத்தை நெல்சன் அவர்கள் பண்ணியிருந்தாருங்கிறப்போ jailer டூவில் எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் நீங்கள் இப்போது கேரளாவில் சூப்பர் ஸ்டாருடைய jailer two shoot போயிட்டுருக்கிறது குறித்தும், அங்கே superstar போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் சூப்பர் ஸ்டாருக்கு கிடைக்கக்கூடிய இந்த வரவேற்பு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.